அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கைரேகை சாஸ்திரத்துல அரசு வேலை கிடைக்க ஒருவரின் கை அமைப்பு எப்படி இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு டாபிக் பேஸ் பண்ணி தான் பார்க்க போறோம். இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு தலைப்பு. ஏன்னா நிறைய நபர்கள் அரசு வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. சில பேர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, கேம்பஸ் இன்டர்வியூ வந்து வேலை கிடைச்சிருக்கும், அந்த வேலையை வந்து வேணா விட்டுட்டு கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணவங்களும் இருக்கிறாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, வேலை கிடைச்சி போய் ஜாயின் ஆயிடுவாங்க. அதுவும் வேலை ரொம்ப ஸ்ட்ரெஸ் அதிகமா இருக்கு, அதனால நான் வந்து கவர்மெண்ட் ஜாப் வந்து ப்ரிப்பேர் பண்ணி உள்ள போக போறேன் அப்படின்ற மாதிரி சொல்றவங்களும் இருக்கிறாங்க. சில பேர் வருட கணக்குல ட்ரை பண்ணிட்டு கிடைக்காம ஏமாற்றம் அடையக்கூடிய அமைப்புகளும் என்பது இருக்கு. இப்போ நிறைய விதமான காம்பினேஷன்ஸ் என்பது இருக்கு. இது எல்லாமும் எல்லாத்துக்கும் கைரேகை அமைப்புக்கும் ஒரு விதமான தொடர்பு என்பது இருக்கு. இப்போ நம்ம எப்படிப்பட்ட அமைப்பு, கை அமைப்பு, எப்படிப்பட்ட ரேகை அமைப்பு, மேடுகள்லாம் நல்லா இருந்துச்சுன்னா ஒருத்தவங்களுக்கு அரசு வேலை கட்டாயம் கிடைக்கும்ன்றதை அழுத்தம் திருத்தமாக நம்ம தெளிவாக நம்ம வந்து சொல்லிவிட முடியும். அதுக்கான விஷயங்கள் தான் போட்டிருக்கிறேன். இப்ப நம்ம கையை பொறுத்தவரையில வலது கை இடது கை ரெண்டு கையும் பார்க்கணும். அட்லீஸ்ட் ஒரு கையில நான் சொல்லக்கூடிய அமைப்பு இருந்தாலும் அவங்க நிச்சயமா அவங்களுக்கு அதாவது கவர்மெண்ட் ஜாப் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கு. இரண்டு கையும் பார்க்கணும். ஆண்களுக்காக இருந்தா ரைட் ஹேண்ட் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பார்த்துட்டு லெஃப்ட் ஹேண்டையும் ஃபைனலா பார்க்கணும். பெண்களாக இருக்கும் பட்சத்துல லெஃப்ட் ஹேண்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பார்த்துட்டு ரைட் ஹேண்டு பார்த்துட்டு தான் ஒரு ப்ரெடிக்ஷன் வந்து நம்ம சொல்ல வேண்டியது இருக்கும். இப்ப நான் உதாரணத்துக்காக ஒரு கை அமைப்பை மட்டும் போடுறேன். எப்படி போட்ட அந்த ரேகைகள், விஷயங்கள், மேடுகள்லாம் நல்லா இருந்துச்சுன்னா என்னென்ன விஷயங்கள் பார்க்கணுன்றதை இப்ப நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். அதாவது ஆஹ் இப்போ கையை பொறுத்த வரையில நிரந்தர ரேகைகள் என்பது ஆயுள் ரேகை, இருதய ரேகை, புத்தி ரேகை, இதுதான் நிரந்தரமான ஒரு ரேகைகள். சரிங்களா? இப்ப கவர்மெண்ட் ஜாப் அப்படின்ற பட்சத்துல முதல் முக்கியமான ஒரு விஷயம் என்பது சூரியன். அதே போல அரசு கிரகங்கள் சொல்லி மூணு கிரகங்கள் என்பது இருக்கு. சூரியன், குரு, செவ்வாய். சூரியன் என்பது ஆட்சி நிர்வாகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சொல்லும். குரு என்பது சட்ட சட்டம் சம்பந்தப்பட்ட, லா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சொல்லக்கூடியது. சட்ட ஒழுங்கு என்பது செவ்வாய். போலீஸ் துறை, இராணுவம், சிஆர்பிஎஃப் எல்லாமே அந்த இந்த செவ்வாய்ன்ற ஆதிக்கத்துக்கு கீழே வந்து வந்துடும். அவங்க தான் அந்த லா அண்ட் ஆர்டர் மெயின்டைன் பண்ணக்கூடிய விஷயங்கள் என்பது இருப்பாங்க. அப்ப சூரியன், குரு, செவ்வாய் மூன்று விஷயங்கள் கட்டாயம் பார்க்கணும். ஆனா குரு செவ்வாய் என்றதை மட்டும் தவிர்த்து சூரிய மேடு நல்லா இருந்தா மட்டும் இருந்தா கூட அவங்க உள்ள உள்ள போக முடியும். ஆனா சூரிய மேடை தவிர்த்து ரெண்டு மேடுகள் நல்லா இருந்தாலும் அவங்க கொஞ்சம் கஷ்டம் தான் பட வேண்டியது இருக்கும். அப்ப சூரிய மேடுனா எதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஒரு கையமைப்பை பொறுத்தவரையும் இது பார்க்கறதுக்கு முன்னாடி அதாவது கையை வந்து நான்கு வகையா பிரிக்கலாம். அதாவது நெருப்பு கைகள், நிலக்கைகள், காற்று கைகள், நீர் கைகள் சொல்லி நான்கு வகையா பிரிக்கலாம். இதுல நெருப்பு கைகள் என்று சொல்லக்கூடியது ஆஹ் இப்ப ஜாதகத்துல கூட வந்து பாத்தீங்கன்னா அந்த காலபுருஷ அந்த அட்டவணையை மேஷ ராசில இருந்து மீன ராசி வரைக்கும் மேஷ ராசி, சிம்ம ராசி, தனுசு ராசி, இந்த மூன்று ராசிகள் அரசு வேலைக்கு சாதகமான ராசிகள். சூரியன் உச்சமாவது மேஷ ராசியில, அதே ஆட்சியாவது சிம்ம ராசியில. அதே போல தனுசு ராசி நல்ல ஒரு அமைப்பு தான். அப்ப இந்த இடங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சிறப்பான ஒரு ஸ்தானம் ராசிகள் என்று நம்ம ஜோதிடத்துல சொல்லுவோம். அப்ப இந்த ராசிகள் என்பது நெருப்பு ராசிகளாக வரக்கூடிய தன்மைகள் இருக்கும். அதே போல இந்த கையிலையும் வந்து நெருப்பு கைகளாக எப்படி பிரிச்சு வச்சுக்கிறாங்கன்னா, இந்த விரல்கள் இருக்குல்ல, இந்த விரல்கள் என்பது கொஞ்சம் ஷார்ட்டா இருக்கும்.
இந்த விரல்கள் வந்து கொஞ்சம் ஷார்ட்டா இருக்கும். இந்த கை உள்ளங்கை அமைப்பு என்பது கொஞ்சம் லாங்கா இருக்கும். இது போன்ற தன்மைகள் உள்ள கையை வந்து நெருப்பு கைகள் சொல்லுவாங்க. அவங்களுக்கு அந்த உத்வேகம், ஆஹ் ஒரு ஒரு விடாமுயற்சி, ஒரு ஆட்சி நிர்வாகம் எல்லாத்தையுமே தரக்கூடியது நெருப்பு கைகள் என்பது. மற்ற கைகளும் தரும், ஆனா இது இன்னும் கொஞ்சம் கூடுதலாக தரும். ஆனா இது போன்ற கை அமைப்பு உள்ளவங்க அதிகப்படியாக அரசு வேலையில் இருப்பதற்கான ஒரு வாய்ப்பு என்பது வந்துடும். அதே போல இந்த விரல்களை பொறுத்த வரையில சுண்டி விரல் என்பது புதன் விரல், மோதிர விரல் என்பது சூரிய விரல், நடுவிரல் என்பது சனி விரல், இந்த ஆள்காட்டி விரல் என்பது குரு விரல். இது போல ஒவ்வொரு விரலும் வந்து ஒவ்வொரு கிரகம் ஆளுமை செய்யக்கூடிய தன்மைகள் என்பது இருக்கு. அதுல இப்ப சூரியனை மெயினா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம பார்த்துக்க வேண்டியது இருக்கும். இந்த சூரிய விரல் சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா சதைப்பற்றா கொஞ்சம் நீட்டா இருந்துச்சுன்னு வச்சுங்க. அதாவது நீட்டா இருந்துச்சுன்னா சில பேருடைய கை அமைப்புல இந்த மோதிர விரல் என்பது கொஞ்சம் குள்ளமா இருக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். இந்த ஆள்காட்டி விரலோட கம்மியா இருந்துச்சுன்னா அந்த அரசு வேலையில கொஞ்சம் ட்ரை பண்றது கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா இந்த ஆள்காட்டி விரல்ல கொஞ்சம் உயரமா இந்த நடுவிரல தாண்டி போகாது, ஆனா அது கிட்ட கொஞ்சம் போறக்கூடிய அமைப்புல இருந்துச்சுன்னா அவங்க அதிகமான வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி எடுத்துக்கலாம். அதே போல இந்த சூரிய விரல்ல நிறைய இது போல வந்து நீட்டு கோடுகள் இருந்தாலும் அது சிறப்பான ஒரு அமைப்பு. இது போல ஹரிசான்டல் லைன்ஸ் இருந்தா அந்த அளவுக்கு பெஸ்ட் இல்லை. ஆனா நீட்டு கோடுகள் வெர்டிகல் லைன்ஸ் என்பது சொல்லுவாங்க, அந்த கோடு தான் நல்ல சிறப்பான ஒரு அமைப்பு. அதிர்ஷ்ட குறிகள் இருந்தாலும் நல்லது. இந்த மோதிர விரல்ல, அந்த சூரிய விரல் சொல்லக்கூடிய மோதிர விரல்ல இதே போல வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பு, ஸ்கொயர் ஷேப்பு, மீன் சின்னம் போன்ற ஒரு அமைப்பு, இது போல நிறைய அதிர்ஷ்ட குறிகள்லாம் இருக்கு. இதெல்லாம் அந்த கையில இருந்தாலும் நல்ல சிறப்புன்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த சூரிய மேடு, இந்த மோதிர விரல கீழே உள்ள ஒரு மேடு பகுதி தான் சூரிய மேடு. நல்ல உப்பலாக சரைப்பற்றாக இருக்கணும். அடுத்து சமமாக மீடியமாகவும் இருக்கணும். ஆனா பள்ளமா இருந்துச்சுன்னா சிறப்பு என்பது இல்லை. உப்பலாக இருக்கும் பட்சத்துல அவங்க அரசு வகையில பணிபுரியக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி இருக்குன்ற மாதிரி எடுத்துக்கலாம். இந்த ஆட்சி அதிகாரத்துல பங்கெடுக்கக்கூடிய தன்மைகள் இருக்கு எடுத்துக்கலாம். அந்த உப்பலாக இருந்து அந்த சூரிய ரேகம் இருக்கும் பட்சத்துல தான் அந்த அதிர்ஷ்டம் என்பது அவங்களுக்கு கை கொடுக்கும். சப்போஸ் இந்த சூரிய ரேகை இல்லாம உப்பலா இருந்துச்சுன்னா அவங்க அதுக்காக போராடுவாங்க. அந்த போராட்டத்துக்கு ஏற்ற ஒரு ரிசல்ட் என்பது, பாசிட்டிவ் ரிசல்ட் என்பது அவங்களுக்கு கிடைக்காது. அதனால இந்த மேடு உப்பலாக இருக்கணும். அதே போல அந்த ரேகை நல்ல சிறப்பான ஒரு அமைப்பு என்பது இருந்தாதான் அந்த அதிர்ஷ்டம் என்பது, லக் என்பது அவங்களுக்கு அமையும். அதே போல விதி ரேகை என்பது நல்ல சிறப்பாக இருக்கணும். விதிரேகை நல்ல அமைப்புல இருந்து அவங்களுக்கு இந்த விதி ரேகையில இருந்து ஒரு கிளை ரேகை உருவாகி இந்த சூரிய மேடு போனாலும் முதல் தரமான அமைப்பு, அவங்க அரசு வழி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்ல இந்த விதி ரேகையிலிருந்து ஒரு கிளை ரேகை உருவாகி குருமேட்டுக்கு போனாலும் சிறப்பான ஒரு அமைப்பு. இல்ல இந்த செவ்வாய் மேடு, இந்த கீழ் செவ்வாய் மேடு இந்த பகுதி, இந்த பகுதி வந்து கீழ் செவ்வாய் மேடு, இது வந்து பாத்தீங்கன்னா மேல் செவ்வாய் மேடு. ஓகேங்களா? ஆஹ் இந்த மேடுகளை போய் இந்த விதி ரேகையில இருந்து கிளை ரேகைகள் போய் அந்த மேடுகள் நல்லா சிறப்பான ஒரு நல்ல உப்பலாக சரைப்பற்றாக இருக்க வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கு. அதை நம்ம பாத்துக்கிற மாதிரி இருக்கும். இப்படி நம்ம பாத்துக்கலாம். இல்லைன்னா இந்த ஆயில் ரேகை இருக்குல்ல, இந்த ஆயில் ரேகையில இருந்து கிளை ரேகை சில பேருக்கு ஃபார்ம் ஆகும். இந்த குருமேட்டுக்கு போகும், இல்ல இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சூரிய மேட்டுக்கு என்பது போகும், இல்ல செவ்வாய் மேட்டுக்கு போகக்கூடிய தன்மைகள் என்பது இருக்கும். இது வெளி செவ்வாய் மேடு, இல்ல இந்த ஆயில் ரேகையே வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் மேட்ல கொஞ்சம் இறங்கி கொஞ்சம் ஃபார்ம் ஆகி உருவாகும். இது போன்ற தன்மைகள் இருந்தாலும் அரசு வேலையில இருப்பதற்கான சுச்சுவேஷன் என்பது வந்துடும். சரிங்களா? அப்ப இது போன்ற சொன்ன அமைப்புகளா இருக்கும் பட்சத்துல கவர்மெண்ட் ஜாப்ல நிச்சயமாக இருப்பாங்க என்று சொல்லி இந்த பதிவை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். மேலும் கைரேகை பார்க்கணும்னு சொல்லி விருப்பப்படக்கூடியவங்க என்னை தொடர்பு கொண்டு பேசுங்க. என்னோட கான்டாக்ட் வாட்ஸ்அப் நம்பர் சேனலே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க. வாட்ஸ்அப்பும் நீங்க பண்ணலாம். இன்னும் ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து சம்பந்தப்பட்ட கன்சல்டேஷன், நியூமராலஜி சம்பந்தப்பட்ட கன்சல்டேஷன் எதுவாக இருந்தாலும் தொடர்பு கொண்டு பேசுங்க. ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் போய் பாருங்க. இன்னும் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிங்க. இத்துடன் இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.